சேஷாத்ரி சார், உங்கள்கிட்ட கேள்வியை முன்னாடியே முன் வச்சுட்டு தொடருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதை வந்து ஒரு ரெண்டு மூணு டேட்டா பாயிண்டோட சொல்ல விரும்புறேன். இது வரைக்கும் முன்னாடி பேசினவர்கள் எல்லாம் நிறைய தியரி சொன்னாங்க. நான் அதுல சில தரவுகளோட சேர்த்து சொல்ல விரும்புறேன் நம்ம நேயர்களுக்காக. ஸோ அதனால ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எனக்கு ஒரு டைம் கொடுங்க. கான்சென்ட்ரேட்டட் எக்கனாமிக்ஸ் is politics, அதாவது ஒருமுகப்படுத்தப்பட்ட வர்த்தகம் தான் அரசியல் என்பது. இதுதான், அதனால்தான் வந்து முக்கியமா புரிஞ்சுக்கணும் எது அரசியலுக்கும் பொருளாதாரத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு முக்கியமான ஒரு தொடர்பு. அதுல பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு, அதுவும் இந்த மெர்ச்சன்டைஸ் பொருட்கள், நான் சொல்றது இந்த மென்பொருள் சாஃப்ட்வேர் ஐடி சர்வீசஸ் இது இல்லாம ஒரு பொருட்கள் பாத்தீங்கன்னா எண்பத்தாறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர். இது வந்து கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம் நம்ம ஜிடிபியினுடைய சதவிகிதத்துல ஒரு டூ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ். அப்படி இருக்கும்போது இதுல இந்த ஐம்பது சதவிகிதம் வரி என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு உண்டான. ஏன்னா இதுல வந்து பார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் இந்த மெர்ச்சன்டைஸ்ல கூட உங்களுக்கு வரி கிடையாது, அந்த இந்த அதிக வரி கிடையாது. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய மூன்று முதல் பதினேழு சதவிகிதம் இருக்கக்கூடிய வரி அது எப்போ டாரிஃப் இருக்கு, இந்த இருபத்தைந்து அதிகமா இதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு நாற்பத்தைந்து பில்லியன் டாலர், அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது ஒன்று புள்ளி ஒன்று சதவிகிதம் நம்மளுடைய ஜிடிபியில வருது. இது ஒரு தரவு. சப்போஸ் நம்ம வந்து அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ப்ராடக்ட்ஸோ இல்ல அவர்களிடமிருந்து நம்ம டெய்ரி ப்ராடக்ட்ஸோ இதெல்லாம் நம்ம இறக்குமதி செய்வதற்கு அனுமதித்தால் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பில்லியன் டாலர் அளவுக்கு நம்மளுடைய ஜிடிபியில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது நம்மளுடைய விவசாயிகளினுடைய உணவு ப்ரொடக்ஷன்லயாகட்டும் இல்ல அந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ்லயாகட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பில்லியன் அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ இந்த கேப் பாத்தீங்கன்னா, சப்போஸ் இந்த ஒரு நமக்கு போட்டிருக்கக்கூடிய ஐம்பது சதவிகித டாரிஃப் இருக்கக்கூடிய இதை வந்து நம்மளால ஒரு ரூபா கூட அதுக்கு உண்டான பொருட்களை கூட நம்ம ஏற்றுமதி செய்ய முடியவில்லை என்றாலும் கூட நமக்கு வித்தியாசம் கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கு கிட்டதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் நம் பொருளாதாரத்தில். இது கிட்டத்தட்ட நம்மளுடைய போர் நான்கு புள்ளி மூன்று ட்ரில்லியன் டாலர் அளவுல பொருளாதாரத்தில் ஏழு முதல் பத்து பில்லியன் டாலர் என்பது ஒரு கடல்ல கரைச்ச கடல்ல இருக்கக்கூடிய ஒரு துளி மாதிரி. எதற்கு இதை சொல்ல வரேன்னா, பொருளாதாரத்தில் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்ப, கொரோனா வந்து மிகப்பெரிய பாதிப்பு. இது கொரோனாவுக்கு சம்பந்தமே இல்லாத அளவுக்கு உண்டான பாதிப்புன்னு தான் நான் பார்க்கிறேன். சப்போஸ் இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு நாற்பத்தைந்து பில்லியன் டாலர் அளவுக்கு உண்டான ஏற்றுமதியில சில பொருட்கள் அத்தியாவசியமாக america நம்மிடம் இருந்துதான் வாங்க வேண்டும். அது தேவையோ தேவையில்லையோ மற்ற இடத்துல இருந்து கிடைக்காது. ஒரு டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் அவர்களுக்கு வியட்நாமில் இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ கிடைக்கும். இல்ல ஒரு லெதர் ப்ராடக்ட்ஸ் ப்ராப்ளி பாகிஸ்தான்ல இருந்து அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் நம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிடைக்குமா என்றால், அந்த குவாலிட்டியில கிடைக்குமா என்றால் ப்ராபப்ளி இல்லை. டெக்ஸ்டைல் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா வியட்நாமும் பங்களாதேஷும் இந்தியாவை விட அவர்களுடைய டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் நம்மளோட சீப்பாகவும் இருக்கும், பெட்டர் குவாலிட்டியும் வருது என்பது மாற்று கருத்தில் இல்லை. இப்போ இந்த மரபணு மாற்றத்தை பத்தி அனைவரும் பேசினாங்க. இதுல இந்தியாவுக்கு ஒரு கொள்கையில் பிரச்சனை இருக்கு. மரபணு மரபணு மாற்றப்பட்ட செய்யப்பட்ட விதை பொருட்கள் நாம் உபயோகப்படுத்தலாமா வேண்டாமா என்று இந்த கொள்கையை கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மூன்று டிகேட் முப்பது வருடங்களுக்கு மேலாக நம்மளால் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியவில்லை. ஏன்னா இது சரின்னு சொல்ல முடியாது, தவறு என்று சொல்ல முடியாது. சில இடத்தில் தேவை. உதாரணத்துக்கு தண்ணீர் பற்றாக்குறையில் ஒரு ஒரு டெசர்ட் மாதிரி ஒரு இடத்துல தண்ணீரே இல்லாத அளவுக்கு விளையக்கூடிய மரபணு மாற்றம், அதுல வேற ஒரு எந்த ஒரு உடல் நம்மளுடைய ஹெல்த்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஒரு விதை செய்யப்பட்டால் வரவேற்கத்தக்கது. அதனால மரபணு மாற்றம் என்பதே வந்து ஒரு கெட்ட வார்த்தை, அது கூடவே கூடாது என்று அறிவியலை நாம் தள்ளி வைக்க கூடாது. அதனால அந்த ஒரு கொள்கையை india வகுக்க வேண்டும். அதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக, இன்ஃபேக்ட் சொல்ல போனா அதுக்கு மேலேருந்தே நரசிம்மராவ் அவர்கள் ஆட்சி
பருத்தியில வந்து நிறைய வந்து விவசாயிகள் தற்கொலையெல்லாம் நிகழ்ந்ததெல்லாம் பார்த்தோம்ல. மரபணு மாற்றப்பட்ட பருத்தியை கொண்டு வந்ததுனால நிறைய இழப்புகள். ஆனால் விவசாயத்திற்கு ம்
அங்கதான் சொல்றேன் மகேஷ், அந்த கொள்கை என்பது முக்கியம். எந்த ப்ராடக்ட்டுக்கு அலோவ் பண்ணணும், எந்த விதமான மரபணு மாற்றத்தை அனுமதிக்க வேண்டும், எந்த விதமான மரபணு மாற்றத்தை நாம் அனுமதிக்க கூடாது என்ற கொள்கை இருக்கணும். இங்கே நம்ம ஆத்துல ஒரு காலம் சேத்துல ஒரு காலம் வச்சுட்டு இருக்க முடியாது. இல்லையா எனக்கு மரபணு மாற்றமே கூடாது என்று நீங்கள் நிராகரிக்க அந்த ஒரு முயற்சியா இருக்கணும். இது எதுவுமே இல்லாம இன்னும் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல கிட்டத்தட்ட நரசிம்மராவ் ஆட்சியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலமாக நம்ம இதே ஒரு கொள்கை குழப்பத்தில் இருப்போம். அந்த கொள்கை குழப்பத்திலிருந்து வெளிவர வேண்டும் india. ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இது மிக குறுகிய காலத்தில் அமெரிக்காவே மாற்று ஏற்பாட்டுக்கு வரும். ஏன்னா நேற்றுக்கே வந்து ஸ்காட் பென்னட் அவர்களுடைய இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து சொல்லியிருக்காங்க, இந்தியாவும் மிகப்பெரிய ஒரு இது டெமோக்ரஸி, மிக america பழமையான டெமோக்ரஸி, இருவருக்கும் உண்டான ஒரு நட்பு வந்து பாராட்டத்தக்கது, நாங்கள் ஒன்று சென்று விடுவோம் அப்படின்னு சொல்ல ஒரு ஒரு மாற்றி பேசுவதற்கு உண்டான நிலையை ஏற்படுத்தி ஆகிவிட்டது. ஆனால் இங்கே நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, பொருளாதாரத்தில் இதனுடைய இம்பாக்ட் கண்டிப்பாக இருக்கும். நாம் ஏழு சதவிகிதம் வளர்ச்சியில் இருக்கும் போது அது ஒரு ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியாக மாறும். சில sector, textile sector, leather sector, jewellery sector, இங்கே எல்லாம் ஒரு தேக்கம் தேக்க நிலை ஏற்படும். இல்ல மாற்று எக்ஸ்போர்ட் செய்யப்பட வேண்டும். இல்ல நம்ம நாட்டிலேயே வந்து நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து இருக்கிறதுனால நம்ம வாங்கக்கூடிய திறமையை அதிகரிக்க முடியும். இதெல்லாம் செய்ய முடியும் இந்த ஒரு தேக்கத்தை கட்டுப்படுத்த. ஆனால் இன்னொன்னு நாம என்ன பார்க்கணும், ரஷ்யாவிடமிருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயினால் நமக்கு மிகப்பெரிய லாபமான எஸ் ஒரு மூன்று புள்ளி ஐந்து முதல் நான்கு பில்லியன் டாலர் வரைக்கும் நமக்கு சேவிங்ஸ் இருக்கு. அதற்கு அந்த ஒரு அந்த ஒரு சிறு அமௌண்ட் தான் அது. இருந்தாலும் ரஷ்யானுடைய மார்க்கெட் இப்போ ஓபன் ஆகுது. கிட்டத்தட்ட நம்மளுடைய ஏற்றுமதி ரஷ்யாவுக்கு பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான், பிரேசிலுக்கு கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான், சைனாவுக்கு வேணா ஒரு ரெண்டு சதவீதம் இருக்கு. அதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதையும் தாண்டி இன்னும் பொருளாதாரத்தோட பார்க்க வேண்டும் என்றால் மகேஷ், ஒரு முக்கியமான விஷயம் இந்திய ரூபாய் வர்த்தகம். இப்போ வந்து நம்ம என்ன டி டாலரைசேஷன் செய்யவில்லை என்று ஓப்பனா சொல்றோமே தவிர, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய ரூபாயில் வர்த்தகம் என்பது மிகப்பெரிய அளவுல இந்தியாவுக்கு நன்மை சேர்க்கக்கூடியது. நம்மளுடைய நம்மளுடைய பொருளாதாரத்தை வெளி பொருளாதாரத்தினுடைய தாக்கத்தை நம் பொருளாதாரத்திற்கு மேல் வரவிடாமல் செய்வது. இதெல்லாம் என்னன்னா ஏற்கனவே பிளான் பண்ணப்பட்டது.
சரி,
ஆனால் இதை வந்து ட்ரம்பினுடைய டேரிஃபை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை முன்னெடுத்து செல்கிறோம்.
ஒரு சரியான முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கீங்க சார்.
அதுதான் ஒரு முக்கியமான விஷயமான
இந்திய ரூபாயில் உலகளாவிய வர்த்தகம் என்கிற புள்ளி, அதுதான் அமெரிக்காவுடைய பயத்துக்கும் அச்சத்துக்கும் காரணம்லாம் சொல்றாங்க. நம்ம பேசலாம் சார் தொடர்ந்து.
கண்டிப்பா
ஸ்ரீராம் சார், நிறைவா உங்களுடைய நிறைவு கருத்து.
சார், நான் பாண்டியன் சொன்னதை ஏற்க மாட்டேன். அந்த மூன்று விவசாய சட்ட திருத்தத்தினுடைய இதை வந்து ஏற்கனவே இருக்கு. இப்போ பல மாநிலங்களில் மாநிலங்கள் அளவில் உங்களுக்கு கான்ட்ராக்ட் ஃபார்மிங் இருக்கு. அதனால வந்து அது ஒரு தேசிய அளவில் எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு முயற்சியாக செய்யப்பட்டது.
சரி
அதனால வந்து இது வந்து அந்த மூணு அந்த
சரி, நம்ம அடுத்து அது இன்னைக்கு வந்துடும், வந்து அது அடுத்து வந்துடும்.
சரி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நேரம் இல்லை, நிறைவு.
நன்றி, வணக்கம்ங்க.
நன்றி சார்.